வணக்கம். பன்னிரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இன்று அமரர் வேலுப்பிள்ளை ஞானாம்பாள் அவர்களின் இறைவனடி சேர்ந்த நாளை முன்னிட்டு மாதக்கலில் வாழும் அன்புக்குரிய முதியோர்களுக்கு மதிய உணவு வழங்கப்படுகிறது. அன்னையாரை பிரிந்த துயரிலும் அவர் விட்டுச் சென்ற அன்பு, கருணை மற்றும் ஈகை ஆகிய நற்பண்புகளை போற்றும் வகையில் டென்மார்க் நாட்டில் வசிக்கும் அவரது அன்பு மகன் திரு வேலுப்பிள்ளை பாலச்சந்திரன் அவர்களும் அவரது மருமகள் திருமதி அருள் சுலக்ஷனா பாலச்சந்திரன் அவர்களும் இணைந்து இந்த உன்னதமான அறப்பணிக்கு நூறு யூரோ அன்பளிப்பாக வழங்கியுள்ளனர். இந்த அன்பளிப்பு வெறும் பணமாக இல்லாமல் அமரர் வேலுப்பிள்ளை ஞானாம்பாள் அவர்கள் மீதும் மாதக்கல் மக்களின் மீதுமான பாசத்தின் வெளிப்பாடாகும். அன்னையாரின் நினைவாக வயதில் மூத்தவர்களை போற்றி உணவளிக்கும் இச்செயல் அன்னையாரின் ஆத்மாவுக்கு அமைதியையும் சாந்தியையும் அளிக்கும். திரு வேலுப்பிள்ளை பாலச்சந்திரன் மற்றும் திருமதி அருள் சுலக்ஷனா பாலச்சந்திரன் ஆகியோரின் இந்த பாராட்டுக்குரிய மனிதநேயச் செயலுக்கு மாதக்கல் மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களின் ஈகை குணம் தலைமுறை தாண்டி வாழும். அன்னையார் வேலுப்பிள்ளை ஞானாம்பாள் அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.